அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, கேள்வி பதில் ஆரம்பமாகுது. முதல் கேள்வி, குர்ஆன் யாருக்கு வழிகாட்டும்? டேஸ். அல்லாஹ் கூறுகிறான், யாருக்கு வழிகாட்டி. முதல்ல என்ன வேணும்? என்ன சொன்னீங்க ஃபர்ஸ்ட்? என்னமோ மனி மனிதர்களுக்கு வழிகாட்டுங்கிறது அது கரெக்டு தான், அது காமனான வேர்டு. இது வந்து அது உள்ள, அதாவது அவங்களுக்கு மைக்கு கொடுத்தீங்களா? பெண்களுக்கு மைக்கு நேரத்தே வேலை செய்யலை, ஆன் பண்ணி பாருங்க.
ஹலோ.
ஆ வேலை செய்தா? குர்ஆன் யாருக்கு வழிகாட்டி? கிதாப். ஆ வழிகாட்டி. ஆ பெண்கள் சொல்லுங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட். என்ன பண்ண? தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதலில் முத்தகீன். அப்படியே இருக்கட்டும். ஆ கரெக்ட், அந்த ஒன்று தான், ஒரு ஒரு வேர்டு அதை கரெக்டாக அதை சொல்லுங்க. ஆண்கள் ஆமாம், நீங்கள் சொல்லுங்க. மூமின்கள் தான் உள்ளே வந்துட்டாங்களேங்க, அது ஒன்று தான். சரி, அடுத்து ஆ ஆ இரையச்சம் உள்ளவர்களுக்கு முத்தகீன்.
இறைச்சம் உள்ளவர்.
அதாவது வந்து ஆமாம், ரெண்டு பேரும் சொல்லியிருக்கீங்க. அதாவது மனித குலத்துக்கு நேர் வழிகாட்டும் மூமின், அதெல்லாம் விட பயப்படணும். அதாவது உங்களுக்கு என்னன்னா அந்த அச்சம் வரணும்ல. உன்னு அதாவது இறைவன் இருக்கிறாங்கிறது வந்து ஒருத்தன் கொஞ்சம் கொஞ்சமா அறிவான். உடனே ஒரே நாள்ல எல்லாத்தையும் சிந்திச்சு முடிச்சிட்டேன்னு நினைக்க மாட்டான்ல. ஒரு இறை இறைவனால் அருளப்பட்டிருக்கிற ஒரு புஸ்தகம் வேதம் என்றால் அதை கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக படிப்பான். படிக்கும் பொழுதே அவ நம்பிக்கையில படிக்கக்கூடாது. இல்லை கர கரெக்டு தான், ஒரு இறைவன் இருக்கிறான் அப்படின்னு ஒரு அச்சத்தோட படிக்க படிக்க என்ன ஆகும், அது வந்து மெருகேற்றிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் அதை என்ன வருது, ரெண்டு வாசகத்தை அல்லாஹ் சொல்லிடுறான். தாலிக்கல் கிதாபு லா ரைப, சந்தேகம் கொள்ளாதீங்க. சந்தேகம் கொள்வர்களுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, சந்தேகத்திலே இருந்தனா அப்படிங்கிற மாதிரி அந்த வசனத்துல அல்லாஹ் ஃபீ ஹுதலில் முத்தகீன், நேர் வழி காட்டும் இறையச்சம் உடையவர்களுக்கு அப்படின்றோம். அடுத்து வந்து அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தடை செய்கிறான் ஒரு சமுதாயத்துக்கு. அது வந்து என்ன கிழமை? ஒரு சமுதாயம், நான் நம்ம சமுதாயம் சொல்லலை, ஒரு சமுதாயம், ஒரு அண்ட்ராய்டு, ஒரு போட், சனிக்கிழமை. ஆ மீன் பிடிக்கிறது. ஆ ஆ வியாபாரம் தானே, மீனை பிடிச்சி சாப்பிடுவோம்.
மீன் பிடிக்க தான்
அதான் அதான் மீன் பிடிக்கிறது. வியா அதாவது மீன் புடின்னு சொன்னா வந்துடும் வியாபாரம் தானேங்க. அதாவது மீனை இப்போ கடலோரம் வாழ்ந்த ஒரு மக்களுக்கு அவர்களை தடை செய்யறான் மீன் பிடிக்கிறத. மீன்னா அவங்க வியாபாரம் செய்யறத மற்ற நாள்லாம் பிடிச்சி வியாபாரம் செய்வாங்க. சனிக்கிழமை மட்டும் மீன் வந்து அதிகமாக மேலே வரும். மேலே வரும்னா நம்ம சொல்லலாம், அல்லாவே குர்ஆன்ல அப்படி சொல்றான். அதனால வந்து அவங்கள சோதிக்கிறதுக்காக என்ன செய்யறான், தடை செய்யறான். அன்னைக்கு வந்து பிடிக்கக்கூடாது. மேலே வந்து நிறைய அப்படி காட்டும். மற்ற நாள்லாம் சம்பாதிக்கிறல்ல, மற்ற நாள்லாம் எல்லாம் செய்யறல. அப்போ அல்லாஹ் குறிப்பிட்டு என்ன செய்யறான், கிழமையே தடை செய்யறான். நமக்கு வந்து அப்படி இல்லை, நமக்கு ஒரு குறிப்பிட்ட வக்து தான், அதுவும் வியாபாரம் தான். நீங்கள் வந்து வியாபாரத்தை என்ன செய்யுங்க, திஜாரத்துன், அதை விட்டு ஒதுங்கி கொள்ளுங்கள். அல்லாஹ் என்ன செய்வான், அது தொழுகைக்கு அப்புறம் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான், நீங்கள் வியாபாரத்தை நோக்கி விரைந்து ஓடுங்கள் அப்படின்னு சொல்லி சும்மால சொல்றான். அதுவும் வியாபாரம் சார்ந்தது தான். நமக்கு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துல நமக்கு நமக்கு தந்துடுறான், லேசாக்கி இருக்கான். அது நமக்கு லேசான மார்க்கம் நல்லா வந்து இடத்துக்கு இடம் சொல்றான்ல, உங்களுக்கு லேசை நாடுகிறேன், லேசை நாடுகிறேன், லேசை நாடு, லேசை தான் நாடி இருக்கான். ஒரு நாள் போட்டால் தாங்குவோமா? இன்னைக்கு கம்பேர் பண்ணி பார்த்தனா கண்டிப்பா வந்து பெரிய அல்லாஹ் நமக்கு அருள் புரிஞ்சிருக்கிறான்.
அது மீன் பிடி தான் தடை வியாபாரத்தை
ஏங்க வியாபாரம் என்னன்னா
அதுக்குன்னா மீன் பிடிச்சா அவங்க சாப்பிட்டுருவாங்க.
சாப்பிட்டு வட்டி வியாபாரம் செஞ்சாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை செய்கிறாங்க. அதனால உங்களுக்கு வந்து சரி, அப்ப எது மீன் பிடிக்க எதுக்கு போறாங்க? சாப்பிட்றதுக்குன்னு சொன்னா வெள்ளிக்கிழமை பிடிச்சா கூட வச்சு சாப்பிட்ருவாங்க.
அதுதான்
சனிக்கிழமை பிடிச்சி, ஏங்க யூதனுடைய மூலம் என்னன்னு கேட்டேன்னா துட்டு தான். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அவன் கொழுப்பை தடைச்சிருந்தா கொழுப்பை வித்து காசாக்க போவான், பண்ணி கொழுப்பை.
இல்லை, இது பத்து ரூபா.
இது பர்டிகுலரானா இதோடைய இதோடைய விளக்கத்தை நீங்க ஃபுல்லா பார்க்கலாம், சரிங்களா? அது வந்து அன்று வேலையிலே வந்துகிட்டு இருக்கும். மற்ற நாடுகளிலே அவர்களுக்கு என்ன செய்யும், மீன் வந்து நார்மலா வரும். அதை பிடிச்சி வச்சாலே சாப்பிட்டுக்கலாம். ஏன் சனிக்கிழமை போய் பிடிக்கிறாங்க? அதுல ஆசை என்ன இருக்கு? சாப்பிட்ற ஆசையா இருக்கும் மனுஷனுக்கு. சாப்பிட்றதுக்கு எவ்வளவு இருக்கும்? மிஞ்சி போனா இப்போ அஞ்சு மீன் சாப்பிட மாட்டானா? அது இல்லாம அந்த காலத்துல ரொட்டி மீன் பல வகைகள் இருக்கும். அது யூதர்கள் மூசா நபி சமுதாயத்தை பார்த்தா அவன் அந்த காலத்துல காய்கறிலாம் கேட்க ஆரம்பிச்சுட்டான். அந்த அளவுக்கு கொழுத்து போயிட்டான். அந்த மாதிரி வரலாறுல தான் இது தடை செய்யறான். சரி, அது திங்கிறதுக்கு நான் போவானா ஒருத்தன்? திங்கிறதுக்கு வர கண்டிப்பா செய்ய மாட்டான். பொருளாதாரத்தின் மோகத்தின் காரணத்தினாலதான் என்ன செய்வான், அந்த அந்த சிந்தனைக்கு தள்ளப்படுவான். பொருளாதாரம் தானே அடிமையாகிறான், பொருளாதாரத்துல தானே வரம்பு மீறான். வட்டியை தடைச்சுன்னா வட்டியை கொடுப்பான். அதே மாதிரி குற்றவாளியை பிடிச்சி வச்சுக்கிடுவான். பிடிச்சி வச்சுக்கிட்டு காசு தந்தாதான் விடுவேங்குவான். இப்படி அவனுடைய சூழ்ச்சி எல்லாமே அவனுடைய வரலாறை பூரா பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த காசு வளையத்துல தான் இருக்கும். அப்போ இது வந்து நீங்க வியாபாரம் என்று வார்த்தை அதில் இல்லை என்று சொன்னாலும் வேற என்ன நோக்கமா இருக்கும்? நீங்க சொல்ல திங்கிறது இருக்குமா? திங்கிறதுக்காக ஒரு பத்து மீனை திங்கிறதுக்காக ஒரு சம அதுல
நான் நான் ஒரு ஒருத்தர் வியாபாரம் செய்யற செய்யல சரிங்களா? நான் சாப்பிட்றதுக்காக போய் மீன் பிடிக்க போறேன், அன்னைக்கு பிடிக்கலாமா?
எது
சாப்பிட்றதுக்கு அவனுக்கு பசி வருது.
அல்லாஹ் வந்து பசிக்காக ஒருத்தன் வந்து குடிக்கிறதுக்காக ஒரு சமுதாயத்தை மேல கோவப்படுவானா? ஏங்க நான் நீங்க மற்ற கேள்விக்கெல்லாம் போக வேண்டாம், ஒரே கேள்விதான்.
கேட்கறது கேட்கறத சனிக்கிழமை மீன் பிடிக்கிறது
நீங்க நான் என்ன சொன்ன வியாபாரம்னு, நீங்க என்ன நீங்க என்ன சொல்ற வியாபாரம் அதுல இல்லையே, அது எப்படி சனிக்கிழமை வந்து உணவுக்காக பிடித்திருக்கலாம் அல்லவா? உணவுக்காக பிடித்தவனு அல்லாஹ் வந்து கண்டிப்பானா? இதான் கேள்வி. ஒரே கேள்விங்க, உணவுக்காக தண்டிப்பானா? அதை மட்டும் சொல்லுங்க நீங்க.
சுத்தமா வர்றது அது
ஏங்க அந்த ஒன்னே ஒண்ணுக்கு சொல்லுங்க, உணவுக்காக சாப்பிட்றவன அல்லாஹ் தண்டிப்பானா? ஹஜ்ஜிலேயே என்ன செய்துக்கலாம், உங்களுக்கு பசி வந்தா சட்டத்தெல்லாம் நிறைய மீற சொல்றான் அல்லாஹ். பசி வந்தா மீறிக்கலாம், உங்களுக்கு ஆபத்து வந்தா அடிச்சுக்கலாம். ஹஜ்ஜில தனி சட்டம், அதுலயே லூப் போடுறான். அப்போ வந்து இந்த யூதர்கள் வந்து பசிக்காக அதை எடுக்க போனா அர்ரஹமுர் ராஹிமீன், கருணையாளன்கெல்லாம் கருணையாளன், பசிக்காக சனிக்கிழமை தின்னவனை பிடிச்சி அல்லாஹ் செய்வானா? இதுதான் அல்லாஹ்வுடைய கருணைக்கு முன்னாடி என்ன இருக்கு? அல்லாஹ்வுடைய கருணை இது இவதான் கம்பேர் பண்ணணும். அல்லாஹ்வுடைய கருணை எவ்வளவு பெருசு, அவன் பசிக்காக ஒரு சமுதாயத்தை குரங்காக்குவானா?
சமுதாயத்துல
அது கூட்டங்க, கவுமன்னா தான் கிரதத்தல்.
நீங்க சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
நீங்க கேட்ட கேள்வி விட்டு வேற எதுக்கும் போகக்கூடாது.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா,
இந்த ஏங்க கேட்ட கேள்வி இந்த ஒண்ணுதான், மக்கள் என்ன கேட்ட கேள்வி ஒண்ணுதானே, ஒரே கேள்வி. அது நிறைய போனா நிறைய வந்துடும். ஏன் தெரியுமா? அது டைம் சுத்திரும். நான் சொல்லி நீங்க நான் என்ன சொல்றேன், வியாபாரங்கிற நோக்கத்தை மென்ஷன் பண்ணியிருக்கிறேன், சரிங்களா? இருக்கலாம் அந்த ஒரு காரணம். இல்ல நீங்க வியாபாரம் கிடையாது, பசிக்காக. பசிக்காக எப்படி
அதுல நான் பசிக்கா இல்ல, மீன் பிடிக்கிறது மீன் பிடிக்கிறத தடை பண்ணிருக்காங்க.
பசின்னு தானே ஃபர்ஸ்ட் சொன்னீங்க.
வியாபாரங்கிற நோக்கம் வந்து மீன் பிடிக்கிறத மீன் பிடிக்க கூடாது, சமுதாயத்தை மீன் பிடிக்க அன்னைக்கு மட்டும் மீன் பிடிக்க கூடாது.
ஏங்க இல்லைங்க, சரி,
அது பசிக்காக
எது எதுக்காக மீன் பிடிப்பாங்க?
எதுக்காக இருந்தாலுமே பசிக்காக நம்ம போய் மீன் பிடிக்கணும்னா அன்னைக்கு அவங்க பசிக்காகவும் மீன் பிடிக்க கூடாது.
அதாங்க பசி எதுக்காக மீன் பிடிப்பாங்க? யூதர்களுடைய அந்த வரலாறை பூரா அல்லாஹ் சுட்டி காட்டுறான். ஒரு வரலாறு இல்ல, எக்கச்சக்கமான வரலாறுல அவனுடைய வரலாறை நீங்க கூர்ந்து படிக்கலாம். நீங்க தானே அறிவியல் தான் பேசுவீங்க, இதுக்கு அறிவியலை சொல்லலாம். நான் என்ன கேட்கிறேன், இதுங்க அதாவது புதுசு இல்ல, என்ன கேளுங்க, யூதருடைய வரலாறை ஃபுல்லா பார்த்திருக்கலாம்.
வரலாற்று வந்து
என்னெல்லாம் வரலாறு தெரியுமா?
சரி, அது இருக்கட்டும்.
அவர்கள் இருங்க, அவர்கள் என்னெல்லாம் செய்வாங்கன்னா தனக்கு சாதகமான வசனங்களை என்ன தெரியுமா செய்துக்கிடுவாங்க, வச்சுக்கிடுவாங்க. பாதகம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதுலயும் காசு பார்ப்பாங்க. இன்னொன்னு என்ன தெரியுமா செய்வாங்க, அல்லாவின் வசனத்தை ஆயாத்துல்லாஹி பத்தல்னா அந்த வசனத்தை மாத்துவாங்க, மாத்தி சம்பாதிப்பாங்க. அல்லாவுடைய வசனத்தை சம்பாதிப்பாங்க ஒண்ணு, சரிங்களா? வட்டியில சம்பாதிப்பாங்க. அப்புறம் வந்து பன்றி கொழுப்பு அது அதுலயும் சம்பாதிப்பாங்க. இருங்க, இப்படி சம்பாத்தியம் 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 பூரா எல்லாத்துலயும் துட்டு பார்க்கக்கூடிய ஒரு யூதன். இப்ப அந்த மீன்ல என்ன இருக்கு? சரி, நீங்க சொன்னதாக இருக்கட்டும், நம்ம வந்து இதை வந்து அடிச்சு சொல்ல, இப்ப நான் சொல்றது என்ன கேட்டா வியாபார நோக்கம், இது விற்கிறதுக்கு இது பண்ணியிருப்பான். தடை சேர்ந்துரு, தடையை எதுக்கு மீறலாம், அதோடைய கான்செப்ட் என்னவா இருக்குங்கிறது ஒரு கேள்வி.
இல்ல, நான் கான்செப்ட் சொல்றேன், நேரடியாக அர்த்தம் என்ன சொல்றேன்னா, மீன் பிடிக்கிறதா தடை.
எல்லாத்தையுமே நேரடி அர்த்தத்துலதான் பேசுவீங்களா? இல்ல அடுத்த கேள்வி என்னன்னா, எல் இல்லைங்க, குரான்ல எல்லாமே பர்டிகுலரா நேரடி அர்த்தம், லாயிலா இல்ல இல்ல எல்லாமே நேரடி அர்த்தம் தான்.
டேரக்டா வர்றது மீன்
இலக்கிய அர்த்தம் ஒண்ணு இருக்காது, அப்போ உள்ள அர்த்தம் இருக்காது.
இல்லைன்னா நான் கேட்கறது பசிக்காக ஒரு மாதிரி மீன் பிடிக்கிறான், சரியா? அந்த டைம்ல சனிக்கிழமை சரியா?
ம் பசிக்காக மீன் பிடித்தவனே அல்லாஹ் வந்து கண்டு அவங்கள கண்டிப்பானா?
அப்போ வந்து ஒரு ப- அது அதான்
இதான் கேள்வி. ஏங்க ஒரே கேள்வி.
தடை செய்யறா, அது வந்து ஆகுமா ஆகாது அதான் கேட்குறேன்.
பசி அதெல்லாம் விட்டுருங்க. நான் தடை தடை சேர்ந்திருக்கிறாங்கிறது காரணம் இருக்கட்டும், தடை சேர்ந்திருக்கான்.
அது என்ன இருக்கு ஆகும்?
இப்ப நம்ம கூட வியாபாரத்தை சும்மா தடை சேர்ந்திருக்கிறான்ல, அப்புறமே சம்பாதிக்க சொல்றான்ல. இப்போ யூதர்களுக்கு தடை சேர்ந்திருக்கிறான், சனிக்கிழமை கம்ப்ளீட்டா தடை சேர்ந்திருக்கான் அவங்கள சோதித்து பா பார்க்குவதற்காக. அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, மீன் வந்து மேமட்டத்தில் அவர்களுக்கு சோதனையாக நாம் காட்டணுங்கிறான். ஒருத்தன் பசிக்கு பிடிக்கிறான் எவ்வளவு பிடிப்பான்? சரி பசியை விடுங்க, பசிக்காக பிடிச்சா அவன் சனிக்கிழமை அவன் பிடிச்சிருக்கான், வெள்ளிக்கிழமை பிடிச்சி வச்சுக்கிடுவானே, அதான் அவன் தான் அன்றாடம் பிடிக்கிறானே.
அதுதான் பண்ணாங்கிறேன்.
சரி இருங்கங்க, பசிக்காக பிடிச்சி அல்லாஹ் அவங்கள சோதிப்பானா, அவங்கள கிரதத்தன் குரங்காக்குவானா? இதான் கேள்வி.
அதான் நான் சொல்றேன், அவங்க வந்து வெள்ளிக்கிழமை குடிச்சு அவங்க சனிக்கிழமை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க, அதில் இருந்துச்சா குரான்ல?
ஆமா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா திடீர்னு ஒரு நாள் வந்து சனிக்கிழமை வந்து மீன் நிறைய நிறைய வந்தோடனே அவங்க ஆசைப்பட்டு பிடிக்க போயிட்டாங்க.
அதுதான் குரான்ல இருக்குதே, அதான் சனிக்கிழமைன்ட்டானே, அதுக்கு தானே அந்த இதாகிருக்கான். நான் கேட்கிறேன்னா, பசிக்காக ஒருத்தர் அந்த மாதிரி செய்தால் இந்த தண்டனையை அல்லாஹ்வுடைய கருணையால் கொடுப்பானா? அல்லாஹ்வுடைய கருணைக்கு மத்தியில் அது கொடுக்க மாட்டான் பசிக்கு.
அது நீங்க தான் சொல்லணும்.
ஆதம் நபி வரம்பு மீறி மரத்தை சா போய் உள்ள போய் புசிச்சதுக்கு என்ன செஞ்சுட்டான்? மன்னிப்பானான். அது யூதர்களை வந்து தாறுமாறான அயோக்கியத்தனத்தை எல்லாம் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? மன்னிச்சு அருள் புரிஞ்சிருக்கான். அதனால வரம்பு மீறி இருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல என்ன தெரியுமா ஆகும்? வ இஸ்முன் வ ஆதுன், அவர்கள் பாவம் செய்தார்கள், வரம்பு மீறினார்கள். ரெண்டு இதை சொல்லி காட்டுவான். அப்ப ரெண்டு செயல் சேர்ந்திருக்காங்க, அந்த செயலுக்கு சொந்தக்காரன் தானே அவன். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? அவன் எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணியிருக்கான். அவனுடைய அயோக்கியத்தனம் பூராம எதுல வந்திருக்கு? பொருளாதாரத்துல, ஹராமான பொருளாதாரத்துல போய் தான் முடிந்திருக்கு. இப்ப அந்த அடிப்படையில் அதை சொல்றோம். அதை நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம்? அப்படி இல்லாமல் பசிக்காக அவங்க சோதிச்சான்னு சொன்னா அது அல்லாவுடைய அந்த கருணை இடிக்குது. அவ வரம்பு மீறி இருக்காங்க, ஏதோ அது ஒரு செயல் இருக்கு, பாவம் செய்திருக்காங்க, ரெண்டையும் சொல்றோம். அப்போ நடந்திருக்குங்கிற அடிப்படையில் அதை சொல்றோம். அதான் அதுக்கு பதில். சரி, அதை வேணா மிஸ் பண்ணி எடுத்துக்க. ஜபூர் வேதம் யாருக்கு வழங்கப்பட்டது? இறை தூ அந்த தூதர் பேர் சொல்லுங்க. பெண்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஒரு குரானை ஒருவர் ஓதுவாங்க, அபு மூசா. அவங்களுடைய குரல் இவரை போன்று இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு இறை இறை தூதரை சிலாகித்து சொல்லுவாங்க. அந்த இறை தூதர் யாரு? ஒருவங்க சகாபி குரான் ஓதுவாங்க. அந்த குரலை கேட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய குரல் ரொம்ப இனிமையாக இருக்குன்னு சொல்லி சிலாகித்து சொல்லுவாங்க. சொல்லி போட்டு ஒரு தூதரை என்ன செய்வாங்க? மேற்கோள் காட்டுவாங்க. பெண்கள் சொல்லுங்க.
தாவூது.
ஆ, தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அப்போ இதுலையும் நம்ம சட்டம் எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து ஓதுறாங்க, ஓதச்சுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? பாராட்டுறாங்க, நல்லா இருக்கு. அப்போ இந்த மாதிரி என்ன செய்யலாம்? வன்புகள் கிடையாது. ஒருத்தர் நல்லா செய்யறாங்கன்னா அவங்கள ஊக்கப்படுத்துவதற்காக என்ன செய்யலாம்? நம்ம ஒரு எடுத்து சொல்லிக்கிறலாம். ஊக்கப்படுத்துவது, தாளம் தட்டுவதல்ல. அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிறலாம். என்கரேஜ் பண்றோம்ல, அந்த மாதிரி அது வந்து பண்ணிக்கிறோம்.
அபுபக்கர் ரதியல்லாஹு அன்ஹுடைய உண்மையான பெயர் என்ன? பெண்கள் அபாபக்கர் இருக்காங்கல்ல, சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய உண்மையான பெயர். அப்ப பேர் இன்னொன்று இருக்குல்ல, அப்பக்கரை சித்திக் இல்லை, அது இல்லை, அது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியது. அபாபக்கருங்கிறது அவங்களுடைய ஒரு மகன் இருந்திருக்கிறாங்க, அதோட சேர்த்து இந்த அபா அபுன்னு வந்து இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. பிரபலியமான பேர் தான், ரொம்ப சிரமம்லாம் இல்லை, வாயில வராத அளவுக்கு இல்லை, வரக்கூடிய பேர் தான். ஆண்களை போய் சொல்லுங்க, ஆண்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அப்துல்லான்னு சந்தேகத்துல சொல்லக்கூடாதுங்க, ஏதாவது சொல் இல்ல இருக்கா உறுதியா சொல்லணும். நீங்க அப்புறம் அப்துல் ரஹ்மான் அப்படி சொல்லக்கூடாது, உறுதியா சொல்லணும், இதுதான் பேரு அப்படிங்கணும். அப்துல்லா அப்பா அப்துல்லா தான், அப்துல்லா தான் அவங்க பேரு, சரிங்களா? அவங்களுடைய மகன் பேர் அது. அப்புறம் ரெண்டு மூணு மகன்லாம் இருக்காங்க, சரிங்களா? அப்போ இப்படி அவங்களுடைய பேர் வந்து ஆமா பையன் பேர் வைத்து அழைக்க அழைக்கக்கூடிய ஒரு அந்த வரலாற்று இதுல வந்து அரபு நாட்டில் அதிகம் உண்டு, இன்னைக்கும் உண்டு. அப்படியே அதை என்ன செய்யறாங்க, இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றி வர்றாங்க. அப்படிதான் கூப்பிடுவாங்க. தகப்பனார் பேரே இருக்காது, மூத்த பையன் யாரோ அவங்க பையனுடைய பேரை வச்சு இவங்களை கூப்பிட்டுருவாங்க. அடுத்து வந்து இன்னொரு கேள்வி வந்து என்னன்னா, இதோட ஒட்டி கேட்கணும். கல்வியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியை பற்றி கனவு காண்கிறாங்க. டேஸ் எப்படி கனவு கண்டாங்க, எப்படி விளக்குனாங்க?
கல்வியை கற்று அதை மறந்தவங்களுக்கு
பெண் இருங்க, அதெல்லாம் இல்லை, நான் மறந்தே சொல்ல. கல்வியை பற்றி, கல்வினா பொதுவாக அந்த நம்ம இஸ்லாமிய அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வினா இதுதான், கிதாபு தான், சரிங்களா? கல்வியை பற்றி அந்த ஞானத்தை பற்றி கனவு காண்கிறாங்க. அதை வந்து அந்த கனவுல பார்த்ததை வந்து அதை விளக்குறாங்க, அவ்வளோதான். அந்த டே அதை தான் நீங்கள் சொல்லணும். இப்படி கேட்டால் நான் பதில் சொல்லிடுவேன் அப்புறம்.
அவங்க ஒரு கனவு கண்டிருக்காங்க.
ஆமாம், கனவு நிறைய கண்டிருக்காங்க, அதில் ஒரு கனவு இது. கனவு கண்டுட்டு மறுநாள் விளக்குவாங்கல்ல, இப்படி நிறைய இருக்குது கனவை பற்றி.
கல்வியை கற்றதை மறந்தவங்களுக்கு வந்து அது இல்லையோ.
அது தனிங்க, அதுதான். ஆமாம், அது இல்லை. இது வந்து அவங்க அந்த கண்ட கனவு வந்து நமக்கும் பொருந்தும், சரிங்களா? அன்னைக்கும் பொருந்தும், அவ்வளோதான். இன்னும் வரக்கூடிய மக்களுக்கும் பொருந்தும். சரி, ஆண்கள், இதுவும் வந்து பிரபலியமான ஹதீஸ் தான். இது ஒன்றும் ரொம்ப டஃப்பான ஹதீஸ்லாம் கிடையாது, அடிக்கடி புழக்கத்தில் வரக்கூடியது.
மார்க்க கல்வி,
அதாவது ஞானம், கல்வி, அதை அவங்க அந்த டேஸ் போட்டிருக்கேன்லங்க, அதுல எல்லாம் வந்துடும், அவ்வளவுதான்.
அதாவது உலக கல்வியோட மார்க்க கல்வி.
இல்ல இல்ல மார்க்க கல்வினா பொதுவா கல்வி, அதுல உலக கல்வியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சு தனியா சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ள வந்து இதுல வந்து நம்ம சொல்ல முடியாது. உலக கல்வியை வந்து நீங்க என்னை விட அதிகம் தெரிஞ்சிருப்பீங்க, அது தனி, சரிங்களா? அது தனியாவே ஒரு ஹதீஸ் இருக்கு. ஆமா, ஏன்னா ஆண்கள் சொல்லுங்களேன், தாய் அவர் இருக்கிறாரு, அவர் சொல்லலாம், இவர் தாய் இருக்கு, ரெண்டு தாய் இருக்காங்க, மூணு அவர் ஒன்று இருக்கிறாரு, இவர் இமாம் இருக்காங்க. கேள்வி
யார் யார் வந்து கல்வியை கத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஈஸியா ஜன்னாத் போவாங்க.
ஏங்க கா ஏங்க நல்ல கேளுங்க, கல்வியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் காண்கிறார்கள், பார்க்கறாங்க, சரிங்களா? அதை பகலில் வந்து விளக்குறாங்க. விளக்குறாங்கன்னா அதுவே ரெண்டு நிமிஷம் பேசணும். இப்ப நான் எப்படி அதை விளக்குனாங்க, விளக்கு விளக்குனாங்கன்னு சொல்றோம்ல தப்சீர், அதான் டேஸ். ஒரு ஒரு நபரை காண்கிறாங்க போங்க, ஒரு நபரை வந்து கல்வியில பார்க்கறாங்க, ஒரு நபர் சகாபி போங்க, ஒரு சகாபியை ஒரு தோழரை கண்ணில் காண்கிறாங்க, அதை வைத்து விளக்குறாங்க. அந்த விளக்கம் நம்ம எல்லாத்துக்கும் பொருந்தும். ஆ ஆ இல்ல அது தோழர்னு சொல்லிட்டேன், நிறைய பேர் இருக்காங்க. அதுல அதுல வந்து ஒரு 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 தோழர் இன்னும் நெருங்கிட்டீங்க. சரி, யார் அடுத்து? பெண்கள்.
தோழர் பேர் என்ன?
தோழர் பேர் சொன்னா அப்ப அப்ப கல்வியை நீங்க விளக்கிறீங்களா எப்படி கண்டாங்கன்னு? தோழர் தோழர் பேர் வந்து உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்புறம் அது அதுதான் அந்த அதுக்கு தான் இப்போ விளக்கம். அந்த விளக்கம் எல்லாத்துக்கும் அது சேர்ந்து வந்துடும், சரிங்களா? சரி,
அவங்க வந்து ஒரு பக்கெட் வச்சிருப்பாங்க தூங்கும்போது.
அப்படி இல்லை. அதாவது ஒரு
வாட்டர் தண்ணி வந்து எடுப்பாங்க பக்கெட்ல இருந்து. அப்போ அது வந்து லீக்கா இருக்கும்.
கிணத்துல அது வேற இல்லை, அது எடுக்க எடுக்க அது அதுக்கு ஒரு வேற உதாரணம் சொல்றாங்க.
ஆ
இதை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதாவது ஆடை, ஒரு ஆடை எப்படி இருக்குன்னா மேலே இருந்து கீழே வரைக்கும் தோப்பாடை, கால் வரைக்கும் போயிடும். கால்னா ஃபுல்லா. ஆ அவர் வந்து அந்த அளவுக்கு, அதாவது க கல்வி இல்முன் தான் வரும், இல்மு இரையச்சம் அந்த மாதிரி. அவர் அந்த அளவுக்கு நிரப்பமாக கல்வியாக இருப்பார். கால்னா கீழே போயிடும் விரல் வரைக்கும், அப்புறம் அதுக்கு மேலே வரும்.
அப்புறம் மேலே வரும், அப்புறம் மேலே வரும், அந்த அளவுக்கு கல்விகள் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போறதா பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, ஒரு நூறு வரைக்கும் முழுமையான கல்வி பெற்றவங்க தான் யாரும் சொல்ல முடியாத. அல்லாஹ் சூரத்தில் யூசுப்ல சொல்லிட்டானே, யாரும் முழுமையாக என்னது கல்வி பெற விடமாட்டான், எதையாவது வீக்னஸை வச்சு விட்டுருவான். அறிந்தவனுக்கு மேல் அறிந்தவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி வசனத்தை முடிச்சிருவான். அப்ப என்ன இதை புரிஞ்சுக்கிறோன்னா, கல்வி வந்து அந்த ஆடையை வைத்து இந்த சதவீதத்துல இருப்பாங்க, இந்த சதவீதத்துல இருப்பாங்க, பரிபூர்ணமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸு முடியும். அதுல வந்து உமர் ரலியல்லாஹு பரிபூர்ணமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதுல வருது. அதுல எல் எல்லாரும் பொருந்திக்கிறலாம். யாரெல்லாம் அந்த மாதிரி இருக்காங்க, ஒரு நபரை கனவில் கண்டு அந்த மாதிரி விளக்குறாங்க. அதுல பல பேருக்கு அந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம், சட்டத்தை எடுத்துக்கலாம். சட்டத்தை எடுக்கத்தான் எல்லாரும் அந்த மாதிரி அந்த நிலைமையில இருப்பாங்க. கல்வி அப்படி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஐம்பது பெர்சன்ட் இருக்கும், அறுபது பெர்சன்ட் இருக்கும், பத்து பெர்சன்ட் இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய கனவுடைய அர்த்தம். சரிங்களா? இது ஒரு ஈஸியான கேள்விதான். ஆனால் இதை வந்து கொஞ்சம் பிரித்து சொல்லணும். கதிஜா ரலியல்லாஹு அன்ஹுவை அவங்க எத்தனை வயதில், எத்தனை வயதுனா ரெண்டு மூணு இது வரும், அதையும் சேர்த்து சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை திருமணம் செய்தார்கள். எத்தனை வயதுனா ஒரே வயது இல்லை, அது ரெண்டு மூணு செய்தியா வரும்.
நாற்பது வயசு.
ஆமா, அது அது.